ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Bigg Boss வீட்டுக்குள்ள இன்னைக்கான ரெண்டாவது ப்ரோமோ. இது ஆல்ரெடி காலையிலேயே நடந்த அந்த சம்பவம் தான். ஸோ அந்த சம்பவத்தை இந்த ப்ரோமோல பார்க்குறப்ப திவாகரை விட மற்றவர்கள் பண்ணது மிகப்பெரிய தவறு அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. Because of திவாகரை பத்தி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்சது தான். தேவையில்லாம வந்துட்டு வார்த்தையை விட்டுறது, சின்ன சின்ன விஷயத்து கூட நான் வந்து எஜுகேட்டட், உனக்கு எஜுகேட்டட் கிடையாது, டீசென்சியா நடந்துக்க மாட்டேற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்ட்டு வார்த்தைகளை விட்டுருவாரு. இப்போ கொஞ்சம் ஏ ஆ ஊ ஈன்லாம் பயங்கரமா வந்துட்டு கத்த ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எஃப்ஜே முன்னாடி கை நீட்டி பேசும்போது எஃப்ஜே என்ன பண்ணிட்டாருன்னா கை நீட்டியா பேசணும்னு சொல்லிட்டு அவர் கையை ஓங்கி ஒரு பக்கம் அடிக்க போயிட்டாரு திவாகரை. ஸோ விட்டு இருந்தா அடிச்சிருப்பார் போல. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கும்போது அந்த பக்கம் கமருதீன் கிட்ட போயிட்டு இருக்கும்போது கமருதீனை வந்துட்டு பிடிச்சிருப்பார் போல. கமருதீன் தான் திவாகரை பிடிச்சிருப்பார் போல. அவர் உதறிட்டு போயிட்டு இருக்கும்போது கமருதீன் மறுபடியும் வந்துட்டு என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அடிக்க போயிட்டாங்க. அந்த இடத்துல திவாகரை வந்துட்டு கமருதீன் தள்ளியே விட்டாரு. ஸோ இந்த விஷயங்கள் தான் தற்போது இந்த ப்ரோமோல மிக பெருசா ஹைலைட் பண்ண வந்துகிட்டு இருக்கு. எதுவா இருந்தாலுமே வந்துட்டு திவாகரை கை ஓங்கி அடிக்க போனது நல்ல வேலை, அடிக்கலன்றது ரொம்ப நல்ல விஷயம். எஃப்ஜேக்கு இல்லைன்னா வெளியே அமைச்சிருப்பாங்க. அடிக்கல, பட் ஆனா கை ஓங்கினதே தப்பு தான். ஏன்னா எஃப்ஜே விட திவாகர் வயசுல பெரிய ஆளு. ஸோ அவரை வந்துட்டு அடிக்கிறதுக்கு கை ஓங்கினதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பெரிய தப்பு. இன்னொரு பக்கம் வந்துட்டு கமருதீன் திவாகரை அடிச்சு ஃபேம் தேட பாக்குறாரா அப்படின்ற ஒரு டவுட் இந்த ப்ரமோல வருது. But whatever it is, திவாகருமே வந்துட்டு குறைச்சவர்லாம் கிடையாதுங்க. அவருமே வந்துட்டு என்ன அடிக்க வரியா வாடா பாத்துக்கலாம் அப்படின்னு நிக்கிற மாதிரி தான் வந்துட்டு அவருடைய அட்டிடியூடுமே இருக்கு. ஸோ திவாகரும் யாருக்குமே சளைச்சவங்க கிடையாது. எல்லாருமே உள்ள இருக்க எல்லாருமே வந்துட்டு திவாகர் அடிக்கும்போது அவருமே வந்துட்டு ஓகே நான் எல்லாருக்குமே வந்துட்டு போட்டியா இருப்பேன்டா அப்படின்ற மாதிரி தான் செஞ்சு வந்துகிட்டு இருக்காரு. So whatever it is, இந்த ரெண்டு நாள்ல வந்து திவாகர் ஏகப்பட்ட சண்டைகள்ல இன்வால்வ் ஆயிருக்காரு. தவறு அவர் மேல இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். பட் ஆனா கிட்டத்தட்ட இந்த ரெண்டே நாள்ல பிக் பாஸை வந்துட்டு பயங்கர சென்சேஷனலா கொண்டு போயிட்டு இருக்க ஓ திவாகர் அப்படின்றத மறுக்கவே முடியாது. ஸோ இது சம்பந்தமா உங்க கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் பிக் பாஸ் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.